அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு. இன்று காலை சேவையில் ஈடுபடவிருந்த 6 அலுவலக ரயில்கள் ரத்து. இந்தியாவின் வெங்காய ஏற்றுமதிக்கான தடைப்பட்டியலில் இருந்து இலங்கை நீக்கம். ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக தாம் களமிறங்குவது தொடர்பில் எதிர்வரும் வாரங்களில் தீர்மானம். கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவிப்பு. கச்சைத்தீவை இலங்கைக்கு வழங்கிய வரலாற்று பிழையை மன்னிக்க முடியாத பாவமாக தாம் கருதுவதாக பாரத பிரதமர் மீண்டும் தெரிவிப்பு.
அவை எமது தலைப்பு செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நிதி ராஜாங்க அமைச்சர் ஷஹான் சேமசிங்க சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கெஞ்சி ஒகமுராவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டனில் நேற்று ஆரம்பமான சர்வதேச நாணய நிதியம் உலக வங்கியின் அரையாண்டு மாநாட்டின் போது இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
இலங்கையின் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக சீர்திருத்தங்களை மேற்கொண்டு சிறப்பான வேலைத்திட்டங்களை இலங்கை அதிகாரிகள் முன்னெடுத்து வருவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கெஞ்சி ஒகமுரா பாராட்டுக்களை தெரிவித்ததாக நிதி ராஜாங்க அமைச்சர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் அடைவுகளை பாதுகாத்து அவற்றை தொடர வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியதாகவும் ராஜாங்க அமைச்சர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சமீபத்திய சமூக பொருளாதார முன்னேற்றங்கள் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டங்களின் கீழ் முன்னெடுக்கப்படும் பாரிய பொருளாதார மறுசீரமைப்புகள் மற்றும் திட்டங்களை தொடர்வதற்கான இலங்கை அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளருக்கு ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க விளக்கியுள்ளார். இதேவேளை நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியனையும் சந்தித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாவது கடன் தவணைக்கான மீளாய்வுகளை நிறைவு செய்வதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயரையும் அரையாண்டு மாநாட்டின் போது சந்தித்து கலந்துரையாடியதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். உலக வங்கியின் உள்ளக மறுசீரமைப்புகளும் மாற்றங்களும் இலங்கை போன்ற நாடுகளுக்கு எவ்வாறு பயனளிக்கும் என்பது குறித்து பரமேஸ்வரன் ஐயர் விளக்கமளித்ததுடன் இலங்கைக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்கவும் அவருடன் சென்ற குழுவினரும் சர்வதேச புரிந்துணர்வுக்கான பொருளாதார பேரவையின் கூட்டத்திலும் கலந்து கொண்டனர். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்து அங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது.
புத்தாண்டுக்காக சொந்த இடங்களுக்கு சென்ற மக்கள் தலைநகருக்கு திரும்புவதற்காக நாளை வரை விசேட பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. பயணிகளின் நன்மை கருதி 25 வீதமான பஸ்களை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்தது. இதேவேளை புத்தாண்டுக்காக சொந்த இடங்களுக்கு சென்றுள்ள பொதுமக்களின் நன்மை கருதி மேலதிகமாக 12 ரயில்களை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பதுளை, பெலியத்த, காலி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து விசேட ரயில்கள் சேவையில் ஈடுபட உள்ளன. பயணிகளின் நன்மை கருதி கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையும், கொழும்பு கோட்டையிலிருந்து காலி வரையும் மேலதிக ரயில்களை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்தது. பயணிகளின் பாதுகாப்புக்கான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து கொழும்புக்கு வருகை தரும் பயணிகளின் நன்மை கருதி போதிய அளவு பஸ்களை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் அனுராதபுர மாவட்ட முகாமையாளர் தெரிவித்தார். 70 தனியார் பஸ்களும் அனுராதபுரத்திலிருந்து கொழும்புக்கு சேவையில் ஈடுபடுவதாக அவர் கூறினார். தெற்கு அதிவேக வீதியில் நேற்றிரவு அதிகளவானோர் கொழும்புக்கு வருகை தந்தமையை அவதானிக்க முடிந்தது. காலி ரயில் நிலையத்தில் நேற்றிரவு பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை. மாத்தறை ரயில் நிலையம், பஸ் நிலையங்களில் அதிகளவானோர் கொழும்புக்கு வருகை தருவதற்காக வருகை தந்திருந்தனர். குருநாகல் ரயில் நிலையத்தில் இன்று காலை பதிவான நிலையே இது. கொழும்புக்கு வருவதற்காக குருநாகல் ரயில் நிலையத்துக்கு இன்று காலை அதிகளவானோர் வருகை தந்திருந்தனர். இன்று காலை சேவையில் ஈடுபடுத்தப்படவிருந்த 6 அலுவலக ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ரயில் சாரதிகள் கடமைக்கு தாமதமாக வருகை தந்தமையே இதற்கான காரணம் என ரயில்வே போக்குவரத்து அத்தியட்சகர் NJ Ithipulage தெரிவித்துள்ளார். சில பிரதேசங்களில் ரயில் பயணிகள் வருகை மிக குறைவாகவே காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பொல்கஹாவெல, அமுபெச, நீர்கொழும்பு, பாணந்துறையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையில் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை காலியிலிருந்து கொழும்பு கோட்டை வரை சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த விசேட ரயிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கான விசேட ரயில் சேவைகள் வழமை போன்று இடம்பெறுகின்றன. கடந்த 3 நாட்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 23 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 12ஆம் தேதி இடம்பெற்ற 8 வாகன விபத்துகளில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். 13ஆம் தேதி இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 14ஆம் தேதி இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 11 பேர் உயிரிழந்துள்ளதுடன் அவர்களில் 8 பேர் அடங்குகின்றனர்.
மாத்தறை ஹம்பாந்தோட்டை பிரதான வீதியின் கிவுல பகுதியில் 2 கார்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெளிமடை நுவரெலியா பிரதான வீதியின் பலுங்கல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் காயமடைந்துள்ளார். வெளிமடையிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த கார் ஒன்று முன்பாக சென்ற மற்றொரு காருடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த பெண் தற்போது வெளிமடை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மலையகத்துக்கு வருகை தருபவர்கள் மிகுந்த அவதானத்துடன் வாகனங்களை செலுத்துமாறு போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். பெரிய வெங்காய ஏற்றுமதிக்கு இந்தியா விதித்திருந்த தடை இலங்கைக்கு மாத்திரம் உத்தியோகபூர்வமாக நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. தடை நீக்கத்தை அடுத்து அதிகபட்சமாக 10,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை இலங்கைக்கு ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பு இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு கிடைக்கும் எனவும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் கீழ் பண்டிகை காலத்தையொட்டி வெங்காயத்துக்கான ஏற்றுமதி தடை நீக்கப்பட்டுள்ளது.
சகலதும் விலை அதிகரிக்கும் இக்காலத்தில் உயர்ந்த வட்டியை வழங்கும் சேமிப்பு கணக்கு SMIB Max Saver. சேமிக்கும் அனைவருக்கும் 9% வரை அதி உயர் வட்டி. மேலதிக தகவல்கள் 1922 ஊடாக அல்லது அருகிலுள்ள SMIB கிளையிலிருந்து.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கையின் இறையாண்மைக்கு கச்சத்தீவை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை என வடமாகாண மீனவர்கள் நேற்றும் வலியுறுத்தியிருந்தனர். கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கிய வரலாற்று பிழையை மன்னிக்க முடியாத பாவமாக தாம் கருதுவதாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சி அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக நெல்லை அம்பாசமுத்திரம் பகுதியில் நேற்று நடைபெற்ற பிரச்சாரத்தின் போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்தார்.
डीएमके और कांग्रेस की मिलीभगत कैसे देश विरोधी है।
திமுக காங்கிரஸ் கூட்டணி எவ்வளவு தேச விரோத செயல்களை செய்துள்ளது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நாடு முழுவதற்கும் உண்மை தெரியும். இரு கட்சிகளும் தமிழகத்தின் உயிர் நாடியான கச்சதீவினை நம்மிடமிருந்து துண்டித்து வேறு நாட்டுக்கு கொடுத்தனர். திமுகவும் காங்கிரசும் திரைமறைவாக ரகசியமாக செய்த இந்த வரலாற்று பிழையை மன்னிக்கவே முடியாத பாவமாக நான் கருதுகின்றேன். இது அவர்கள் செய்த தேச துரோகம். அவர்கள் செய்த பாவத்திற்காக தமிழக மீனவர்களே தண்டிக்கப்படுகின்றனர். பல தலைமுறைகளாக நமது மீனவர்கள் பயன்படுத்தி வந்த இடத்தை தாரை வார்த்ததை பாஜக சமீபத்தில் ஆவணங்களுடன் அம்பலப்படுத்தியது.
बीजेपी से तमिलनाडु की जनता के सामने।
இன்றைக்கு இந்தியா அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கச்சதீவை பற்றி ஒரு சொல்லு வரையில்லை. அப்ப நீங்கள் உங்களந்த தேர்தலை வந்து எங்களை தேர்தலில் வந்து வாக்கு உங்களந்த வாக்கு வங்கியை பெறுறதுக்கு போயிடும் எங்களது மக்களை பேக்காட்டி ஒரு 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 சிறுபான்மைத்தனமான வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து இலங்கையின் இறையாண்மைக்கு உட்பட்ட கச்சதீவு, இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவு. இது ஒரு காலமும் நாங்கள் விட்டு கொடுக்க போறதும் இல்லை. ஒன்று இதை பற்றி கதைக்க நாங்கள் விட மாட்டோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் கச்சதீவை வாயில் எடுக்காமல் உங்களுடைய அரசியலை நடத்துங்க. உண்மையின்படி அது சம்பந்தமாக எங்களுடைய அரசாங்கம் மௌனமாக இருக்குது. இன்றைக்கு இது உண்மையாக எங்களுடைய அரசாங்கம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த கச்சதீவை பற்றி இனிமேல் யாரும் பாய் திறக்கக்கூடாதுன்னு சொல்லி சியோன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி எங்கள் கடலுக்குள்ள வந்து இன்றைக்கு எல்லாம் தாண்டி மீன் பிடிச்சி எங்களது கடல் வளத்தை முற்றா நாசமாக்கி இன்றைக்கு அழைச்சு கொண்டிருக்கிறீர்கள். ரெண்டு மத்திய அரசாங்கம் கூடி உடனடியாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த எல்லாம் தாண்டி மீன் பிடிக்கிறத உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கணும்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளரை தாம் களமிறக்குவது தொடர்பில் தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவிக்கின்றார்.
මගෙන් එහෙම ඉල්ලීම් කරලා තියෙනවා කණ්ඩායම් විශාල සංඛ්‍යාවක්.
என்னிடம் அநேக குழுவினர் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குமாறு கோரியுள்ளனர்.
විශේෂයෙන් ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ මධ්‍යම කාරක සභාව නියෝජනය කරන බහුතරයක් දෙනා ඒ ඉල්ලීම කරලා තියෙනවා.
விசேடமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய தெரிவு குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பாலானோர் இந்த கோரிக்கையை என்னிடம் விடுத்துள்ளனர்.
ඒ ගෞරවනීය සිටන අන්‍ය ආගමික නායකතුමන්ලත් ඒ ඉල්ලීම කරලා තියෙනවා.
அதேபோன்று சங்கநாயக்க தேரர்கள் உள்ளிட்ட சமய தலைவர்கள் கோரிக்கையை விடுத்துள்ளனர். அது தொடர்பில் தொடர்ச்சியாக யோசனை செய்து எதிர்வரும் சில வாரங்களுக்குள் அந்த தீர்மானத்தை எடுக்க உள்ளேன்.
තවදුරටත් කල්පනා කරලා ඉදිරි සති කිහිපය තුළ තීන්දුවක් ගන්නයි ඉන්නේ.
எந்த தேர்தல் நடைபெற்றாலும் அந்த வெற்றியை ஐக்கிய மக்கள் சக்தி உறுதிப்படுத்தியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவிக்கின்றார்.
සමගි ජන බලවේගය වටා සියලු දෙනා එකතු වෙලා
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் அனைவரும் ஒன்றிணைந்து பாராளுமன்ற தேர்தல் ஒன்று நடைபெற்றால் பாராளுமன்றத்தில் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொள்வோம். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் அதிலும் சஜித் பிரேமதாச நிச்சயம் ஜனாதிபதியாகுவார். கட்சியில் உள்ளவர்கள் அங்குமிங்கும் சென்றாலும் அதுவே இறுதி முடிவாக இருக்கும். இந்த பயணம் மிகவும் தெளிவாக உள்ளது.
ජයග්‍රහණය පිළිබඳ කිසිදු සැකයක් නොමැති වන ලකුණු පහළ වෙමින් පවතිනවා කියන එක ඉතාම ප්‍රත්‍යක්ෂයි.
எவ்வித சந்தேகமும் இன்றி வெற்றி பெறுகின்ற சாத்தியங்கள் அதிகரித்துள்ளதாக நான் நினைக்கின்றேன்.
வடமத்திய மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்து தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
දැන් අද බලනකොට
காப்போத சாதாரண தரம் உயர்தரம் ஊடாகவே வேலைக்கு சேர்த்துக் கொள்கின்றனர். ஆனால் வேலையற்ற பட்டதாரிகள் இன்னமும் வீடுகளில் உள்ளோம். ஏன் அவ்வாறு செய்கின்றீர்கள்? ஏன் நியாயமற்ற முறையில் செய்கின்றீர்கள்?
සාධාරණ කරන්නේ. විද්‍යාපීඨ
ஆசிரியர் கலாசாலையிலிருந்து வெளியேறும் போதே ஆசிரியர்களுக்கான வேலை வாய்ப்பினை வழங்கக்கூடிய முறைமை உருவாக்க வேண்டும். பல்கலைக்கழகங்களிலிருந்து வெளியேறும் பட்டதாரிகள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறும் சந்தர்ப்பத்திலேயே வேலையொன்றை வழங்குவதற்கான முறைமையொன்று அரசாங்கத்திடம் இல்லையே.
මෙයාලගේ වැඩ පිළිවෙලක් නැත්තේ.
අපිට දැනගන්න හම්බ
அனுராதபுரம், பொலன்னறுவை மாவட்டங்களில் 3000க்கும் அதிகளவிலான ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக நமக்கு அறிய கிடைத்தது. 10,000 வெற்றிடங்கள் வேறு துறைகளிலும் காணப்படுகின்றன. இவற்றுக்கான ஆட்சேர்ப்பு இடம்பெறாமையே இங்கு பிரச்சனையாக உள்ளது.
ප්‍රශ්නය තියෙන්නේ.
இஸ்ரேலுக்கும் இலங்கைக்கும் இடையிலான விமான சேவைகளை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவிக்கின்றார். நாளை காலை கொழும்பிலிருந்து டெல் அவிவ் நகருக்கு விமானம் ஒன்று பயணிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மற்றொரு விமான சேவையின் விமானம் இந்தியாவின் புதுடெல்லியிலிருந்து டெல் அவிவ் நகருக்கான சேவையை நாளை மறுதினத்திலிருந்து மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார கூறுகிறார். கொழும்பிலிருந்து புதுடெல்லி ஊடாக இஸ்ரேலுக்கு பயணிக்க விரும்புவோர் இந்த விமான சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை அடுத்து அந்நாட்டுக்கான விமான சேவைகளை நிறுத்த பல்வேறு நிறுவனங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சித்திரை புத்தாண்டை வரவேற்று ஹிங்குராக்கொடையில் சிஐசி நிறுவனம் ஏற்பாடு செய்த புத்தாண்டு நிகழ்வு ஒன்று நடைபெற்று வருகின்றது. சிஐசி விவசாய பண்ணையின் இந்த நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. சிஐசியின் புலதிசிபுர சித்திரை புத்தாண்டு நிகழ்வுகள் கலாசார அம்சங்களுடன் இன்று காலை ஆரம்பமாகின. இந்த நிகழ்வின் சிஐசி நிறுவனத்தின் சிரேஷ்ட முகாமைத்துவ குழுவினர், அரசு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிஐசி புலதிசிபுர சித்திரை புத்தாண்டு நிகழ்வுகளுடன் அரசு, அரசு சார்பற்ற நிறுவனங்களும் இணைந்திருந்தன.
කජුආරේ නිරවදු යායේ
கலை கலாசார நிகழ்வுகள் பல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் இதன்போது பல விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன.
අවුරුදු ඇවිදිල්ලා පුංචි කොල්ලෝ රංචු ගැස්.
இந்திய மக்களவைத் தேர்தல் எதிர்வரும் 19ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் நாடளாவிய ரீதியில் வாக்காளர்களுக்காக வழங்கப்பட்டிருந்த பெறுமதியான பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் வாக்காளர்களுக்கு வழங்கப்படவிருந்த 4658 கோடி ரூபாய் பெறுமதியான ரொக்கம், தங்கம், போதைப் பொருட்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த 75 ஆண்டுகால வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் அதிக அளவிலான பணம், தங்கம் போன்ற பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதிக அளவில் பணம், பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட மாநிலங்களில் முதலிடத்தில் ராஜஸ்தானும், இரண்டாவது இடத்தில் குஜராத் மாநிலங்களை தொடர்ந்து தமிழகம் மூன்றாவது இடத்தில் உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை செயலியூடாக பணம், இலவச பொருள் விநியோகம் தொடர்பிலும் 3262 முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனிடையே வாக்காளர்களுக்கு பணத்தினை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள அரக்கோணம் தொகுதி திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அரக்கோணம் மக்களவை தொகுதியில் தோல்வி பயத்தினால் ஜெகத் ரட்சகன் பணத்தை வாரி இறைப்பதாகவும் அவரை தேர்தலில் இருந்து தகுதி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார்.
IPL cricket தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியுடன் நேற்று நடைபெற்ற போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 25 ஓட்டங்களால் வெற்றியீட்டியுள்ளது. IPL cricket தொடரில் ஓர் அணியால் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டங்கள் என்ற சாதனையையும் இதன்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி படைத்தது. பெங்களூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 20 ஓவர்களில் 3 விக்கெட் இழப்புக்கு 287 ஓட்டங்களை குவித்தது. IPL cricket வரலாற்றில் அணியொன்றால் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை இதுவாகும். இந்த சாதனை ஏற்கனவே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வசம் இருந்ததுடன் மீண்டும் நேற்று அந்த சாதனையை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி புதுப்பித்துக் கொண்டது.
So 100 for Travis Head. Oh, what a special innings this has been. Just off 39.
அபாரமாக துடுப்பெடுத்தாடிய டிராவிஸ் ஹெட் சதம் கடந்து 102 ஓட்டங்களை குவித்தார். ஹைன்ரி கிளாசன் 67 ஓட்டங்களையும் ஏஜன் மாக்ரம் 32 ஓட்டங்களையும் பெற்றனர்.
That's been pulled away and a great handle in the deep. That dictates that
வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி சார்பில் விராட் கோலி 42 ஓட்டங்களை பெற்றார்.
Oh, that's cleaned him up.
அணித்தலைவர் ஃபாஃப் டு பிளஸஸ் 62 ஓட்டங்களை பெற்றார். அதிரடியாக விளையாடிய தினேஷ் கார்த்திக் 35 பந்துகளில் 83 ஓட்டங்களை குவித்து வெற்றிக்காக போராடினார். எனினும் பெங்களூர் அணியால் 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்புக்கு 262 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.